winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழோட அடைமொழி பெயர்கள், அதாவது சிறுகதைக்கு நிறைய பேர் வருவாங்க, இயற்கை மெயின் பண்ணி வருவாங்க, கவிஞர், இது எல்லாத்துக்கும் வந்து அடைமொழி பெயர் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள் சிறுகதைக்கு, அதாவது சிறுகதையின் சித்தன் யாருன்னா ஜெயகாந்தன். இது எப்படி பாருங்கள், சித்தன் அப்படின்னா காந்தன், இது ரெண்டும் ஒரே ரைமிங்கில் வருதுங்களா, அதனால் சிறுகதையின் சித்தன் ஜெயகாந்தன். அடுத்தது சிறுகதையின் முடிசூடா மன்னன் அப்படின்னா ஜெயகாந்தன். அதாவது முடியும் கருப்பாக இருக்குது, இங்கே காந்தம் பாருங்கள், இதில் காந்தமும் கருப்பாக இருக்குது, அதனால் சிறுகதையின் முடிசூடா மன்னன் ஜெயகாந்தன். அடுத்தது சிறுகதையின் முன்னோடி வாவேசு ஐயர். அதாவது இந்த முன்னோடின்றது முன்னாடின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இது ஐயர், ஐயர் தான் இதுக்கு shortcut. அதாவது ஒரு வீட்டில் நல்ல விஷயம் எது நடந்தாலும் ஐயரை வந்து கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுவோம். அதனால் முன்னாடியே கேட்போம் இல்லைங்களா, அதனால் முன்னோடி ஐயர், ஓகேங்களா. அடுத்தது சிறுகதையின் மன்னன் புதுமை பித்தன். அதாவது மன்னன் தான் அவங்களுடைய மக்களுக்கு வந்து புதுமையான ஸ்கீம்ஸ்லாம் வந்து கொண்டு வராரு, அதனால் மன்னன் புதுமை, புதுமை பித்தன், ஓகேங்களா. அடுத்தது பாருங்க இயற்கை. அடுத்தது பாருங்க இயற்கையை அடிப்படையாக வச்சு வந்து சில நூல்கள் வந்து வந்திருக்கு, அது பார்க்கலாம். அதாவது இயற்கை இன்ப வாழ்வு நிலையம் அப்படின்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை. அதாவது வாழ்க்கையில் இன்பமாக வாழணும்னா சில மணி தேவை, அதனால் இன்ப வாழ்வு நிலையம் சிலப்பதிகாரம் மணிமேகலை. அடுத்தது இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். அதாவது இதில் வந்து நாமம் ஞாபகம் வச்சுக்கலாம், இதில் ராமாயணம். அதாவது ராமாயணத்தில் ராமர் இருக்கார் இல்லைங்களா, அவர் எப்பவுமே வந்து நாமம் போட்டுட்டு தான் இருப்பார், அதனால் இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். அடுத்தது இன் இயற்கை இன்பக்களம்னா கலித்தொகை. இங்கே களம்னு முடியுது, இங்கே களியில் ஸ்டார்ட் ஆகுது, இது ரெண்டும் ஒரே மாதிரி ரைமிங் இருக்கு இல்லைங்களா, அதனால் இயற்கை இன்பக்களம் கலித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள் கவிஞர். கவிஞர்லாம் யார் யார் வராங்க பாருங்கள். குழந்தை கவிஞர் அப்படின்னா அல வள்ளியப்பா. அதாவது குழந்தைய வந்து அழாமல் பார்த்துக்கணும், ஓகேங்களா, குழந்தை கவிஞர் அல வள்ளியப்பா. அடுத்தது உவமை கவிஞர் சுரதா. அதாவது உவமைன்றது உள்ள ஞாபகம் வச்சுக்கலாம், அதாவது உள்ளத்திலிருந்து கவிதை வந்து சுரக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கவி உவமை கவிஞர் சுரதா. அடுத்தது மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் எல்லாரும் வந்து கல்யாணத்துக்கு போகிறாங்க, அதனால் இங்கே மக்கள், இங்கே வந்து கல்யாணம், மக்கள் எல்லாரும் கல்யாணத்துக்கு போகிறதுனால மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது உருவக கவிஞர் பார்த்தசாரதி. இப்போ வந்து இந்த இடத்துல உருவம் உருவம்னு ஞாபகம் வச்சுட்டு இங்கே வந்து பார்த்த அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது உருவத்தை பார்த்தியா, ஒரு ஒரு உருவம் போகுதுன்னா அந்த உருவத்தை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம் இல்லைங்களா, அதனால் உருவக கவிஞர் பார்த்தசாரதி, ஓகேங்களா. இந்த shortcut உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.